ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த முரல் மீனில் வந்து ஒரு கிராமப்புற ஸ்டைலில் வந்து என்னென்று மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக வைக்கிறதுண்டு பார்க்க போகிறோம். இந்த மீன் எவ்வளோ பெரிய மீன், இது வந்து ஒரு 1.5 கிலோ வரும் மீன், அந்த அளவுக்கு மீன். 2 மீன் வாங்கியிருக்கோம். இதை வந்து பீஸ் பீஸாக வெட்டி குழம்புல போட்டு இது வந்து அப்படி இந்த கத்திரிக்கோளால் வந்து இந்த சைட் இதெல்லாம் வெட்டுப்படுது.
அப்புறம் இப்போ நாங்கள் வந்து அந்த முரல் மீனின் முன்பக்கம் வந்து நீளமான வாயாக இருக்கு. அதை நாங்கள் சமைக்கிறதுக்கு எடுக்கலான்றபடியாக அதை முதல் வெட்டி ரொம்ப அடுத்து வச்சு போட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான அளவு சைஸில் முரல் மீனை பீஸ் பண்ணுறோம்.
பீஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, இது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. இதை பீஸ் பண்ணவே அவ்வளவுதான் இருக்குது. ஒரு மீன் வந்து பீஸ் பண்ணி முடிஞ்சு.
ஒரு மீனில் கிட்டத்தட்ட ஒரு 19 எங்களோட சைஸ், நாங்கள் வெட்டின சைஸில் வந்து ஒரு 19-20 துண்டு வெட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ நாங்கள் ரெண்டு மீனையும் பீஸ் பண்ணி எங்களோட ஸ்லைஸுக்கு எடுக்க கிட்டத்தட்ட 30 துண்டு வந்து 38.
அடுத்தது வந்து இப்போ இந்த சட்டியில் வந்து என்னென்ன தேவையானதை போட போகிறோம். இது வந்து புளி, இது வந்து மீன், இந்த பீஸ் பண்ண மீனோட இது வந்து மஞ்சள் தூள் போட்ட பால். ஏன் இந்த மஞ்சள் தூள் போட்ட பால் பாவிக்கிறோம்னா வெடுக்கு மணம் இல்லாததுக்காக தான். ஓகே, இப்போ இதுக்குள்ள வந்து கறிவேப்பிலை இதெல்லாம் போட போகிறோம்.
இப்போ நாங்கள் கூட்டி கறியை வந்து முதல்ல இப்போ மீனை ஆட் பண்ணுறோம். சட்டிக்கு மீனை போடுறோம். எங்களுக்கு தேவையான எத்தனை பீஸ் மீன் தேவையோ அத்தனை பீஸ் மீனை முதல்ல போடுவோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 17-18 பீஸ் மீனை போடுறோம். அப்படியே எங்களோட இதுக்குள்ள போட்டதுக்கப்புறம்
கறிவேப்பிலை எல்லாத்தையும் உருவி அந்த பாத்திக்குள்ள வந்து போட போகிறோம். கறிவேப்பிலை அது எங்களுக்கு தேவையான அளவு கறிவேப்பிலை போடுறோம். எங்களுக்கு நாங்கள் 3 நட்டு கறிவேப்பிலை எடுத்தோம். நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு எடுத்துக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப இலையை சின்ன சின்ன பிச்சு வெட்டி போடுறதை விட பிச்சு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும் ரம்பையில் கருவேப்பமில்லை. இப்போ நாங்கள் கையால் பிச்சு ஆட் பண்ணிக்கொள்வோம் அந்த மீனோட.
அதுக்கப்புறம் இந்த இதை பிச்சு போட்டதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பிறகு அதுக்கப்புறம்
தேவையான பச்சை மிளகாய் அங்கே கணக்க சேர்க்க இல்லை, என்ன எல்லாருமே சாப்பிடணும், சின்னாக்கள் பெரியாக்கள். தேவையான பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கப்புறம்
எல்லாத்தையும் இப்போ போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து எங்களுக்கு எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் போட போகிறோம். எங்களோட வீட்டில் இருக்கிற எல்லா சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாருக்குமே வந்து தேவையான அளவு தான் நாங்கள் இது போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு கிண்ணத்தில் புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த புளி நல்லா திக்காக கரைச்சி வச்ச புளியை அதோடு சேர்த்து அப்படியே மீனோட ஊற விடுறோம். மீனில் சேரக்கூடிய மாதிரி.
அதுக்கு பிறகு நாங்கள் இந்த மஞ்சத்தூள் போட்டு வச்ச அந்த தேங்காய் பாலையும் வந்து இந்த குழம்புக்குள்ளே விடுறோம். இனி அடுப்பில் வச்சுட்டேன்.
அது
இதில் கொஞ்சம் பெரிய வெங்காயம் அதெல்லாம் மேக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். இனி வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டேன்.
அடுப்பில் வச்சு அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் கொதிக்க விடணும். அப்படியே கொதிக்க விடக்குள்ள நாங்கள் சேர்த்த இந்த உப்பு தூள் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு குழம்பு வந்திருக்கும்.
அதோட எங்களோட விட்ட சோறு, மற்றது வந்து இந்த பைத்தங்காயம் பருப்பும் என்ற ஒரு வெள்ளைக்கறி மாதிரி, மற்றது எங்களை வீட்டில் காய்ச்சின மீன் குழம்பு, என்ன முரல் மீன் குழம்பு
முரல் மீன் குழம்பு, சிவப்பரிசி சோறு நல்ல பாருங்க, நல்ல எவ்வளோ புழு புழுன்னு நல்ல அழகாக இருக்குது சிவப்பரிசி சோறு.
அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. வீட்டில் எல்லாருமே வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னாங்க.